அனைவருக்கும் வணக்கம். உதவி பேராசிரியர் தேர்வுக்கான செட் தேர்வு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நடக்கிறதுக்கு முதுநிலை பட்டதாரிகள் வந்து எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து அப்ளிகேஷன் இது எல்லாமே போட்டாங்க. ப்ளஸ் வந்து மாடல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணாங்க. மாடல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான கொஷின்ஸும் இல்லை. ப்ளஸ் வந்து தமிழ்னா தமிழ்லுமே கூட நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து இல்லை. அதனாலேயே நிறைய பேர் வந்து அப்செட் ஆகிட்டாங்க. அதாவது நான் என்னுடைய மேஜருக்கு வந்து கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா நான் எப்படி இன்னும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துப்பேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஹால் டிக்கெட் இது எல்லாமே ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் வந்து நாங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நாங்கள் வந்து மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் தற்போது பார்த்திங்க அப்படின்னா தமிழக முதுநிலை பட்டதாரிகள் மற்றும் பேராசிரியர்கள் அமைப்பான நெட்செட்டு சங்கத்தின் பொதுச் செயலாளர் தங்க முனியாண்டி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு நடத்தும் செட் தேர்வுக்கு ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பித்துள்ளனர். அதை கணினி வழி தேர்வாக நடத்த சாத்தியக்கூறுகள் இல்லை. இதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளும் இல்லை. எனவே மத்திய அரசு UGC நடத்துவது போன்று எழுத்து வடிவில், அதாவது OMRல நடத்துவதே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தேர்வுக்கு எவ்வளோ பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் வெளிப்படையாக தெரிவிக்கணும்னு சொல்கிறாங்க. பாட வாரியாக தேர்வு எழுதியவர்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் தேர்ச்சி பெற்றவர்களின் விவரையும் வெளிப்படையாக வெளியிட வேண்டும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அதெல்லாமே பண்ணணும். எக்ஸாமுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து அப்ளிகேஷன் இதெல்லாமே போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதெல்லாமே சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எங்களுக்கு வந்து OMR பேஸ்லேயே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டெஸ்ட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு UGC நெட்டே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து OMR பேஸில் தான் நடக்குது. அதனால் செட் எக்ஸாமையும் OMR ஷீட்டில் வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.